இன்னைக்கு எப்படி வந்திருக்குன்னா, அது சாரா இல்ல சர்ஸா? அவர் மார்னிங்ல வந்துட்டு ஒரு சில வேலைகளும், மதியத்துல வந்து பிரியாணி கடை, இரவுல வந்துட்டு கொள்ளை சம்பவங்கள்ல ஈடுபடுற ஒரு பர்சனா தான் இப்போ வெளியே வந்திருக்க தகவல் சொல்லுது. இந்த வீட்டுல தனியா இருக்க லேடிஸ் நோட்டை விட்டு அந்த மாதிரி வீட்டுக்கு போய் கொள்ளடிக்க வேண்டியது, கொள்ளடிச்சு சில இடத்துல லேடிஸை மிரட்டிட்டு விட்டுட்டு வந்துடுறது, சில இடத்துல அந்த லேடிஸையும் த்ரெட்டன் பண்ணி சம்பவம் நடந்ததா சொல்லப்படுற அந்த அன்னைக்கும் வந்து பார்த்தோம்னா அவர் அந்த கொள்ளை சம்பவத்துல ஈடுபட்டுட்டு தான் இந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்குனதா ஒரு தகவலும் வந்திருக்கு.
இப்போ தொடர்ந்து வந்து ஒரு குற்றத்தை வந்து ஹாபிச்சுவல் அஃபென்ஸா செஞ்சுட்டே இருந்து அவங்க மேல குண்டா சட்டம் போடுறது நம்மளுடைய சட்டத்துல இருக்கு. இவர் தொடர்ந்து இதே குற்றத்தை வந்து 2019ல இருந்து செஞ்சுட்டு வந்திருக்காரு. இவர் மேல அந்த மாதிரி சட்ட நடவடிக்கைகள் ஏதாவது எடுக்கப்பட்டிருக்கு?
ஒருவேளை அந்த சார் திருப்பூரை சார்ந்தவராக இருக்குமோ அப்படின்ற ஒரு கொஸ்டின்ஸும் நமக்கு வந்து 2 நாளா வந்துட்டு இருக்கு எல்லா சோஷியல் மீடியால.
எதனால அந்த திருப்பூரை சார்ந்தவர்? அவரோட தொலைபேசி கைப்பற்றப்பட்டிருக்கு. அதுல இருக்கக்கூடிய தகவல்களை வந்து நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கும்போதே அந்த நம்பரை எடுத்துக்கிறது மூலயமா அது யார் அந்த சார்னு கண்டுபிடிக்க முடியும்ல மேம். இதுல ஏன் இவ்வளவு வந்து இந்த கண்டுபிடிக்கிறதுல தோய்வு நிலை ஏற்பட்டிருக்கு மேம்? இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து இந்த ஞானசேகரன் சிறையிலேயே வந்து தற்கொலை செஞ்சுப்பாரு. எதுக்காக அப்படின்னா அந்த சாரை காப்பாற்றுறதுக்காக அப்படின்னு ஒரு இது போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாம் இருக்கா மேம்?
நமக்கு அது ரொம்ப கை வந்த கலை என்ன தெரியுமா, பிளேமிங் தான். First victim blaming, victim shaming பண்ணோம். இப்போ இவங்களா அவங்களா பழிய தூக்கி போட பார்க்குறோம். அதெல்லாம் தாண்டி இதுக்கு என்ன சொல்யூஷன், என்ன பண்ண போறோம், இனிமே ஒரு விஷயம் இந்த மாதிரி தடுக்காம இருக்கிறதுக்கு நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத இங்க விஷயமா பார்க்கணும். SCRB state crime record பியூரோவை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு 3 சென்சிட்டிவ் கண்டென்ட்டோட எஃப்ஐஆர் ஆட்டோமேட்டிக்கா அதில் பிளாக் செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு குழந்தைங்களுக்கு எதிராக நடக்கிற எந்த ஒரு அஃபென்ஸும், விமனுக்கு அகேன்ஸ்டா நடக்கிற அஃபென்ஸ், தீவிரவாத செயல்கள், இது மூணுமே சென்சிட்டிவ் கண்டென்ட், இந்த எஃப்ஐஆர் ஆட்டோ பிளாக்கேஜ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. பட் இதுல பாத்தீங்கன்னா ஏன் அது ஆட்டோ பிளாக்கேஜ் ஆகல? ஒரு anna university இன்சிடென்ட் நடந்தது, இந்த மாதிரி எல்லா காலேஜிலும் நடக்கிறதுக்கு நம்ம வெயிட் பண்ண போறோமா? கண்டிப்பா கிடையாது. ஸோ இதை ஒரு காமன் புரோட்டோகாலா எடுத்துட்டு இருக்க எல்லா ஸ்கூல்ஸ், எல்லா காலேஜஸ், எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸ்லயும் ஐசிசி கமிட்டியை ஸ்ட்ராங் பண்ணணும்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம கூட வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. தமிழகத்துல மற்றும் நாட்டுல நடக்கக்கூடிய நிறைய குற்ற செயல்களுக்கு சட்டம் என்ன சொல்லுது அப்படின்ற நிறைய தகவல்களை இன்னைக்கு அவங்க நம்ம கூட பகிர்ந்துக்க இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ பாத்தீங்கன்னா anna university விஷயம் ஒவ்வொரு நாளும் புது புது அப்டேட் வந்துட்டே இருக்கு. அந்த வகையில இப்ப வரைக்கும் இந்த தேதி வரைக்கும் என்னென்ன அப்டேட் வந்திருக்கு, இதுல புதுசு புதுசா என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காங்க மேம்?
கண்டிப்பா. ஏன்னா இப்போ நம்ம anna university issue பார்த்தோம் அப்படின்னா நீங்க சொல்ற மாதிரி டே டு டே இல்லாம மணிக்கு மணி என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு வந்துட்டு இருக்கு. மேபி அதுக்கு ஒரு ரீசன் வந்துட்டு இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ் ஷிஃப்டிங்காக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். I think like நம்ம லாஸ்ட் டைம் நம்ம பார்க்கும்போது ஹைகோர்ட் சூமோட்டோவா எடுத்து சில விஷயங்களை பேசியிருந்தாங்க. Plus special investigation team appoint பண்ணியிருந்தாங்க. அது எல்லாமே நம்ம பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம் வர அப்டேட்ஸ் நம்ம என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, யார் அந்த சார் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் பெருசாக போச்சு. அதை தாண்டி என்னவா இருந்தது அப்படின்னா, யார் அந்த ஞானசேகரன் அப்படிங்கிறத தாண்டி யாருடையது அந்த தார் அப்படிங்கிற வரைக்கும் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். இன்னைக்கு எப்படி வந்திருக்குன்னா, அது சாரா இல்ல சர்ஸா, ஒருத்தரா பல பேரா, ஏன்னா நமக்கு நிறைய சஸ்பெக்ட் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நமக்கு வர ஆரம்பிச்சது. ஸோ நம்ம வந்து ஓகே ஹைகோர்ட் இதை சொன்னாங்க அப்படிங்கிற விஷயத்த லாஸ்ட் வரைக்கும் பார்த்தோம். சரி, யார் அந்த சார் அப்படிங்கிறது ஸ்டில் கொஸ்டின் போயிட்டு இருக்கு, டிபேட்டபிள் ஒன்னா போயிட்டு இருக்கு. யார் அந்த ஞானசேகரன் அப்படின்ற விஷயம் பார்க்கும்போது அதுதான் நமக்கு வந்து அடுத்த அப்டேட்டா இருந்துச்சு. ஆக்சுவலி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பர்சன் ஒரு அக்யூஸ்டா இருக்காங்க, ஒரு குற்றச்செயலில் ஈடுபடுறாங்க அப்படின்னா முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அந்த இடத்துல அப்படின்னா, அவங்களோட பேக்ரவுண்ட் செக் பண்ணுவோம், பின்புலத்தை பார்ப்போம், ஹிஸ்ட்ரி ஷீட் பார்ப்போம்.
குற்றவாளியோட பின்புலத்தை கண்டறியும்.
அப்படி பார்க்கும்போது ஞானசேகரன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு சாதாரண ஆளா இல்லைன்றது தான் நமக்கு அடுத்தடுத்து வந்த தகவல்ல வந்து சொல்ற ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா இப்ப நான் யாரோடையது அந்த தாருன்னு சொன்னதுக்கு ரீசன் இதுதான். ஏன்னா ஞானசேகரனை பத்தி வரும்போது வர தகவல்கள் என்னவா இருக்கு அப்படின்னா, அவர் மார்னிங்ல வந்துட்டு ஒரு சில வேலைகளும், மதியத்துல வந்து பிரியாணி கடை, இரவுல வந்துட்டு கொள்ளை சம்பவங்கள்ல ஈடுபடுற ஒரு பர்சனா தான் இப்போ வெளியே வந்திருக்க தகவல் சொல்லுது. அதுவும் வந்து 7 to 8 time பீரியட்ல. அது ஏன் இதுல நான் தார் சொல்றேன்னா, அவர் போய் கொள்ளடிக்க யூஸ் பண்ற வண்டியே அந்த தார் வண்டி தான். ஏன்னா அது தாரே வந்து ஒரு ஒரு ரொம்ப பெரிய என்ன சொல்றது, ஒரு ஒரு ஹைப்பான ஒரு காரு, ஒரு விலை அதிகமான ஒரு விஷயம் அது. பிளஸ் ஏன் 7 to 8 அப்படி என்ன அவர் பண்ணுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வீட்டுல தனியா இருக்க லேடிஸ் நோட்டை விட்டு அந்த மாதிரி வீட்டுக்கு போய் கொள்ளடிக்க வேண்டியது, கொள்ளடிச்சு சில இடத்துல லேடிஸை மிரட்டிட்டு விட்டுட்டு வந்துடுறது, சில இடத்துல அந்த லேடிஸையும் த்ரெட்டன் பண்ணி அவங்களுக்கும் பாலியல் தொல்லைகள் கொடுத்து அதையும் வீடியோ எடுத்து வச்சிருக்கிறது வந்து தெரிய வந்திருக்கு. சரிங்க, ஓகே, இவர் இவ்வளோ நாளா ஈடுபட்டு இருக்காரு, அப்புறம் ஏங்க இவரை பிடிக்கல, என்னங்க விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் சென்னையில ஒரு ஏரியா இல்ல, 2 ஏரியா இல்ல, அபிராமிபுரம், மயிலாப்பூர், ECR, அப்புறம் பள்ளிக்கரணை, பூந்தமல்லி, இந்த மாதிரி நிறைய ஏரியால வந்து திருட ஆரம்பிச்சிருக்காரு. அதுவும் அது மட்டும் இல்லாம லாஸ்ட் ஒரு 4 மாசமா பள்ளிக்கரணை மட்டும் மெயின் டார்கெட்டா வச்சுட்டு இருந்திருக்காரு. இப்போ என்ன தெரிய வருதுன்னா, பள்ளிக்கரணை போலீசாரும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்கும், நாங்களும் இவரை தேடிட்டு தான் இருந்தோம், வண்டி போகும், பட் கோட்டுப்புறம் லிமிட் வரும்போது வண்டி வந்துட்டு காணா போயிடும். இதுதான் அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டாகவும் வந்த தகவலாகவும் இருக்கு. ஸோ இது இந்த மாதிரி போயிட்டு இருக்கும் போது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் NCW நமக்கு தெரியும், போன வாட்டியே பேசியிருந்தோம். அவங்க இன்வெஸ்டிகேஷன் முடிச்சுட்டு அவங்க டெல்லி திரும்பினாங்க. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து அவங்களோட என்கொயரியை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த NCW ஆகட்டும், அதாவது நேஷனல் கமிஷன் ஃபார் விமன் ஆகட்டும், இல்ல ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஆகட்டும், அவங்க கேட்ட கேள்விகள் என்ன அப்படின்னா, நம்ம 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 மனதில் இருக்க கேள்விகளை தான் அவங்க திரும்ப அந்த இடத்துல கேட்டிருக்காங்க. ஏன் கேமரா அவ்வளோ சிசிடிவி கேமரா இருக்கும்போது ஏன் கேமரா வேலை செய்யல, வேலை செய்யாம போனதுக்கு ரீசன் என்ன, அந்த கேமராவோட ஃபுட்டேஜ் எல்லாம் உங்க டேபிளுக்கு கொண்டு வரப்பட்டுதான். ஓகே, விமன் இங்க இருக்க படிக்கிற, ஐ மீன் வேலை செய்யற விமனுக்காகவும் படிக்கிற கேர்ள் சில்ட்ரனுக்காகவும் நீங்க என்ன சேஃப்டி மெஷர்ஸ் எடுத்திருக்கீங்க? ஓகே, ஏன் அந்த இடம் புதரா இருந்துச்சு? ஓகே, அதுக்கப்புறம் அந்த தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த anna university வந்து 189 ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு யூனிவர்சிட்டி. அதுல வந்து 70 கேமரான்றாங்க, 139ங்கிறாங்க. ஸோ ஓகே, ஏதோ சிசிடிவி கேமரா இவ்வளோ இருக்கும் போது ஏன் அந்த இடத்துல கேமரா இல்லாம போச்சு, எப்படி இந்த பர்சன் உள்ள வந்துட்டு போனாரு, இந்த மாதிரி பல கேள்விகளை அடுக்கியிருக்காங்க. யார் யார்கிட்ட அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க வந்து துணைவேந்தர் இல்லைன்றது ஆல்ரெடி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆக்ஷனை மேற்கொள்றதுக்கு ஒரு கமிட்டி அமைச்சிருப்பாங்கல்ல, ஒரு டீம். அந்த டீம் கிட்ட, ஐசிசி கமிட்டி கிட்ட, அங்கே வேலை செய்யற contract labours, professors, students, securities எல்லார்கிட்டையும் இந்த கேள்விகளை கேட்டு இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணி ஞானசேகரன் அவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும் அப்படின்னு கேட்டு அவங்க கஸ்டடியில எடுத்திருக்காங்க. ஆக்சுவலி அதாவது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இந்த இடத்துல எடுத்திருக்காங்க. இது ஒரு பக்கம் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. இதை தாண்டி யார் அந்த ஞானசேகரன் அப்படிங்கிறதுக்கான நமக்கு கிடைச்ச விஷயங்கள் தான் இவர் இந்த மாதிரி கொள்ளை சம்பவத்துல ஈடுபட்டிருக்காரு எல்லாமே. ஏன்னா காவல்துறை சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னா, 2019 அப்புறம் அதுக்கு முன்னாடி அவர் மேல எந்த sexual harassment கேஸும் சொல்ல, பட் அவர் ஆனா கொள்ளை சம்பவம், சின்ன சின்ன பெட்டி கேசஸ், தெஃப்ட், ராபரியில ஈடுபடக்கூடிய ஒரு பர்சன் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, இதை தாண்டி இப்போ என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து பார்த்தோம்னா ஒரு 3 அத்தாரிட்டிக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அந்த 3 அத்தாரிட்டி யார் யார் பார்த்தோம் அப்படின்னா, வருவாய்த்துறை, பத்திரப்பதிவுத்துறை, சென்னை மாநகராட்சி ஆணையம், இவங்க எல்லாருக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இதுல உள்ள இந்து அறநிலைத்துறையும் உள்ள வந்திருக்காங்க. இந்த 3 பேருக்கும் என்ன நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க, அதாவது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் மூலியமா. இந்த நோட்டீஸ் அனுப்பினதுக்கு அப்புறம் இங்க என்ன நடந்திருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ஞானசேகரன் வீட்டுல வந்து ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. மேற்கொண்டு 2 பெட்டி நிறைய டாக்குமெண்ட்ஸ், ஒரு பட்டா கத்தி, இந்த மாதிரி சில விஷயங்களை அவங்க எடுத்துட்டு போனதா சொல்லப்படுது. இன்னொன்னு அவருக்கு 3 மனைவிகள், அந்த விஷயம் 2 பேர் கூட இருக்காங்க, ஒருத்தவங்க போயிட்டாங்கன்ற ஒரு விஷயம். அவங்க கிட்டயும் இப்போ இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. இதை தான் அது வந்து ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஒரு இடம் அது. அதுல ஒரு வீடு 2 அடுக்குமாடி வீடு கட்டியிருக்காரு. இப்ப என்ன விஷயம் இன்னும் தெரிய வந்திருக்கு அப்படின்னா, அந்த இடத்துல அவர் வீடு இருக்க இடத்த சுத்தி ஒரு 2 ஏக்கர் பரப்பளவு கொண்ட விஷயம் வந்து ஒரு பெருமாள் கோவிலுக்கு சம்பந்தப்பட்ட இடம் அப்படிங்கிறதுனாலதான் இந்து அறநிலையத்துறை வந்து இப்போ உள்ள வந்திருக்காங்க.
இந்த அதுதான் நான் அடுத்த கேள்வியை கேட்கணும்னு நினைச்சேன். அறநிலையத்துறைக்கும் இதுக்கும் என்ன இருக்கு அப்படின்னு.
சம்பந்தம்னு கேட்க வந்தீங்க. ஸோ அது என்ன கோயில் சார்ந்த இடம் இல்லையா? கோயில் யார் கண்ட்ரோல்ல இருக்குன்னா இந்து அறநிலையத்துறை கண்ட்ரோல்ல தான் வருது. ஸோ அவங்க வந்து இப்போ உள்ள வந்திருக்காங்க. உள்ள வந்து இப்போ என்னன்னு இன்னொன்னு வந்து பத்திரப்பதிவு ஏன் உள்ள வந்தாங்க அப்படின்னா, அந்த டாக்குமெண்ட்ஸ் அவர் பேர்ல தான் இருக்கா அப்படின்னு பாக்குறதுக்கான விஷயம், இல்ல அது புறம்போக்கு நிலமா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக அவங்க எல்லாருமே உள்ள வந்தாங்க. சென்னை மாநகராட்சியும் அதனாலதான் உள்ள வந்தாங்க.
வருவாய்த்துறை வந்ததுக்கு
வருவாய்த்துறை வீட்டுல என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இருக்குன்னு வந்து சர்ச் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஏன்னா ஞானசேகரன் ஒரு பிரியாணி கடை வச்சிருக்கவருக்கு எப்படி இவ்வளவு சொத்துக்கள் அப்படின்றதுக்காக தான் அந்த டாக்குமெண்ட் சீஸ் இது கிட்டத்தட்ட ஒரு 7 மணி நேரம் 6 மணி நேரம் இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சு அதை சீஸ் பண்ணி எடுத்துட்டு போனதுக்கான ரீசன். இப்போ வந்து அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஞானசேகரன் வீடு மட்டும் இல்லை, அந்த ஏரியால 21 வீடுகள் ஆக்கிரமிப்பு கொண்டு கட்டப்பட்டது. முன்னாடி பாதி இடம் ஞானசேகரன் வீடு வந்து மாநகராட்சிக்கு சொந்தமானதாகவும், பின் பாதி இடம் வந்துட்டு இந்து அறநிலைத்துறைக்கு சம்பந்தப்பட்டதாகவும் இருக்கு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்க, ரெண்டாவது அவர் அன்னைக்கும் அதாவது சம்பவம் நடந்ததா சொல்லப்படுற அந்த அன்னைக்கும் வந்து பார்த்தோம்னா, அவர் அந்த கொள்ளை சம்பவத்துல ஈடுபட்டுட்டு தான் இந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்குனதா ஒரு தகவலும் வந்திருக்கு. ஸோ அவர் அதில் பயன்படுத்தின 2 வீலர்ஸ் பைக்கு, தென் அவருடைய கார் எல்லாமே சீஸ் பண்ணப்பட்டிருக்கு. இப்போ இன்னொன்று பிரியாணி கடை நம்ம எல்லாம் சொல்லிட்டு இருந்தோம். அது பிரியாணி கடையை தாண்டி குட்டி யானையில வச்சுதான் அவர் பிரியாணி சேல் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இதுவும் இப்போ ஒரு விஷயம் வந்திருக்கு, அந்த வண்டியும் சீஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் தான் நம்ம ஞானசேகரன் சைட்ல இருந்து அடுத்தடுத்து வந்த அப்டேட்ஸ். பிளஸ் ஞானசேகரனோட 2 மனைவிகள் எல்லாரும் மேலேயும் வந்துட்டு விசாரணைகள் இப்போ நடந்துட்டு இருக்கு.
இப்போ தொடர்ந்து வந்து ஒரு குற்றத்தை வந்து ஹேபிச்சுவல் அஃபென்ஸா செஞ்சுட்டே இருந்து அவங்க மேல குண்டா சட்டம் போடுறது நம்மளுடைய சட்டத்துல இருக்கு. இவர் தொடர்ந்து இதே குற்றத்தை வந்து 2019ல இருந்து செஞ்சுட்டு வந்திருக்காரு. இவர் மேல அந்த மாதிரி சட்ட நடவடிக்கைகள் ஏதாவது எடுக்கப்பட்டிருக்குங்களா?
கண்டிப்பா நம்ம லாஸ்ட் டைம் போடும்போது பேசும்போது நம்ம சொல்லியிருந்தோம் ஏன் கூண்டாஸ் போடலை அப்படிங்கிற மாதிரி. அதுக்கான விஷயங்கள் கூண்டாஸும் அவர் மேல போடப்பட்டாச்சு. அதுலயும் ஒரு அதிர்ச்சி ஊட்டும் தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் மேல ஆல்ரெடி 3 கூண்டாஸ் வழக்குகள் இருக்கு. அதுலயும் அவர் உள்ள போயிட்டு வெளியில வந்திருக்காரு. நான் 2018 நம்ம பார்த்திருக்கோம், துப்பாக்கி முனையில ஒருத்தரை கடத்தி உள்ள போயிட்டு வந்த ஒரு விஷயங்கள் ஆகட்டும், இது எல்லாமே நம்ம பார்த்திருக்கோம். இது ஸோ கூண்டாஸும் போடப்பட்டாச்சு. ஆல்ரெடி அவர் மேல கூண்டாஸ் வழக்குகளும் இருக்கு இந்த இடத்துல.
இப்போ தமிழகத்துல வைக்கக்கூடிய கேள்விகள் வந்து பாத்தீங்கன்னா, யார் அந்த சார் அப்படின்றத தாண்டி யாருடையது அந்த தார் அப்படின்ற அளவுக்கு மாறி இருக்கு. அந்த தார் கார் வாங்கினதுக்கான அந்த பத்திரங்கள் இருக்கும், அதெல்லாம் வந்து கைப்பற்றி அதை செக் பண்ணக்கூடிய இது ஏதாவது அந்த ப்ராசஸ் ஏதாவது போயிட்டு இருக்கா, இல்ல அது வந்து அவருக்கு பரிசா கொடுக்கப்பட்டது அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குங்களா?
ஏன்னா இப்போதைக்கு பரிசு கொடுத்தது அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அதான் நான் சொன்னேன் இல்லையா, டியூ கட்லன்னு வண்டி சீஸ் பண்ணப்பட்டிருக்காது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம், இன்னொன்று அந்த டாக்குமெண்ட்ஸ் எடுத்தாங்க இல்லையா, 2 பெட்டிகள் நிறைய டாக்குமெண்ட்ஸ் மற்ற விஷயங்கள் எல்லாம் எடுத்தாங்க. மேபி அதில் அந்த டாக்குமெண்ட்ஸ் இருக்கலாம். அது நமக்கு ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன்ல தான் தெரிய வரும். ஒரு புறம் இருக்க, ரெண்டாவது யார் அந்த சார் அப்படிங்கிறது தான் விஷயம். அதுலயும் ஒரு விஷயம் இங்க என்ன பார்க்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரும்ப அந்த பெண் முதல்ல சொன்னதும் யார் அந்த யாரோ ஒருத்தர் சாருன்னு இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயமா தான் இருக்கப்பட்டது. பட் அது காவல்துறை தரப்புல இருந்து மறுக்கப்பட்டது. ஆக்சுவலி அந்த விஷயம் அப்படி ஒன்று கிடையவே கிடையாது, அவர் ஃபோன் ஃபிளைட் மோட்ல இருந்தது அப்படி இப்படின்னு சொல்லி தான் கொண்டு வந்தாங்க. திரும்ப ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அந்த பொண்ணுகிட்ட போய் இன்வெஸ்டிகேட் பண்றப்ப பாதிக்கப்பட்ட பெண் சொன்ன ஒரு விஷயம் திரும்ப சாருன்னு ஒருத்தர் இருக்காருன்றதை அவங்க உறுதிப்படுத்தியிருக்காங்க. என்ன சொல்லி பண்ணியிருக்காங்க அவங்க அப்படின்னா, வந்து தகவல் என்னவா இருக்குன்னா, இந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது அவருக்கு கால் வந்தது. கால் வந்தப்போ சார் நான் மிரட்டிட்டேன் அந்த பொண்ணை, அந்த சாருக்கு எப்ப கூப்பிட்டாலும் நீ வரணுன்ற மாதிரி அவர் சொன்னாருன்னு அந்த பொண்ணு அவங்க ஸ்டேட்மெண்ட்ல இருந்து மாறாம உறுதிப்பட சொன்னதா நமக்கு தகவல் வந்திருக்கு இந்த இடத்துல. ஸோ அதனாலதான் இப்போ எல்லாருமே எல்லா கட்சியினரும் சேர்ந்து நம்ம பார்த்திருக்கோம். வரும்போது கூட யார் அந்த சார் பேட்ச் அணிஞ்சுதான் வந்துட்டு அவங்க சட்டப்பேரவைக்குள்ள அந்த விஷயங்கள் எல்லாமே நடந்தது. ஸோ இது இவ்வளோ உறுதியா பார்க்கப்படுதுன்னா அந்த பெண் திரும்ப ஆணித்தனமா சொன்ன ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. இதையும் தாண்டி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒரு விஷயம் சொன்னதாகவும் இங்க தகவல் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இன்னும் யாராவது இது போல் பாதிக்கப்பட்டிருந்தால் நீங்க வந்து கொடுக்குற கம்ப்ளைண்ட் கொடுங்க, அதெல்லாம் கான்ஃபிடென்ஷியலா வைக்கப்படும். இது ஏன் திரும்ப திரும்ப இன்சிஸ்ட் பண்றாங்க அப்படின்னா எஃப்ஐஆர் லீக் ஆனதுக்கான ரீசனா தான் பார்க்கப்படுது. பட் இதை காவல்துறை தரப்புல இருந்து, டிஜிபி தரப்புல இருந்து, சங்கர் ஜிவால் அவர் தரப்புல இருந்து அவர் ஒரு கண்டன அறிக்கையை விட்டிருக்கார். என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு யாரும் யூகத்தின் பெயரில் எதையும் பேசாதீர்கள். ஏன்னா நம்ம ஒரு இடத்த ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்படின்னா அது ப்ராப்பரைஸ்டா கொண்டு போய் சேர்க்கணும். எதுவுமே இன்னும் நமக்கு ஒரு அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டா வரல. அதனால யாரும் யூகத்தின் அடிப்படையில் எந்த வதந்திகளையும் பரப்ப வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்க போயிருக்கு. சார், இதையும் தாண்டி ஒருவேளை அந்த சார் திருப்பூரை சார்ந்தவராக இருக்குமோ அப்படின்ற ஒரு கொஸ்டின்ஸும் நமக்கு வந்து 2 நாளா வந்துட்டு இருக்கு எல்லா சோஷியல் மீடியால அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இருக்கு.
எதனால அந்த திருப்பூரை சார்ந்தவர்?
ஏன்னா இப்போ இவர் போன்ல ரெக்கவரி டேட்டா போட்டு எடுத்தது பார்த்தீங்கன்னா சில வீடியோஸ் எடுத்திருக்காங்க. அந்த வீடியோஸை பெண்கள் சம்மந்தப்பட்ட வீடியோ, அவங்கள மிரட்டுற வீடியோ, அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம், பாலியல் இது பண்ண வீடியோஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க. எடுக்கும்போது அதில் ஒரு நபர் இருப்பதாகவும் அந்த நபர் திருப்பூரை சார்ந்தவர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்வெஸ்டிகேஷன்ல வந்ததுனால தான் வந்துட்டு அவர் திருப்பூரை சார்ந்தவர் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இப்ப பேசப்பட்டுட்டு இருக்கு.
அவரோட தொலைபேசி கைப்பற்றப்பட்டிருக்கு. அதுல இருக்கக்கூடிய தகவல்களை வந்து நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கும்போதே அந்த நம்பரை எடுத்துக்கிறது மூலயமா அது யார் அந்த சார்னு கண்டுபிடிக்க முடியும்ல மேம். இதுல ஏன் இவ்வளவு வந்து இந்த கண்டுபிடிக்கிறதுல தோய்வு நிலை ஏற்பட்டிருக்கு மேம்?
இப்ப நான் தான் உங்களுக்கு சொன்னேன், அது சாரா சார் சான்னு தெரியல. ஏன்னா ஒருத்தர் இந்த விஷயத்த பண்றாரு அப்படின்னும் போது அது அவரா பண்றாரா, பின்புலம் யாராவது இருக்கான்ற ஒரு விஷயம் பார்க்கணும். ரெண்டாவது, அதில் அந்த வீடியோல இருக்க நபர் திருப்பூரை சார்ந்தவர் என்பதுதான் விஷயமா இப்ப வந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறம் ஒருவேளை அது அவரா இருக்கும் பட்சத்தில், கன்ஃபார்ம் ஆகும் பட்சத்தில், யாரா இருந்தாலும் அதுக்கப்புறம் அவங்கள அரெஸ்ட் பண்றது, அவங்கள இன்வெஸ்டிகேட் பண்றது, இது எல்லாமே நமக்கு இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ் போக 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 தான் நமக்கு தெரிய வரும். இது எல்லாமே
இப்போ சோசியல் மீடியால வந்து பரவலா ஒரு கருத்து பேசப்பட்டுட்டு இருக்கு. என்னன்னா, இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து இந்த ஞானசேகரன் சிறையிலேயே வந்து தற்கொலை செஞ்சுப்பாரு. எதுக்காக அப்படின்னா அந்த சாரை காப்பாற்றுறதுக்காக அப்படின்னு ஒரு இது போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாம் இருக்கா மேம்?
கண்டிப்பா இது நம்ம திரும்ப எப்படி சொல்லணும்னா யூகம் தான் சொல்லணும். ஏன்னா மக்களோட ஒரு எப்படி சொல்ற ஒரு டவுட்ஸ் எல்லாமே இங்க கொஸ்டின்ஸா ரைஸ் ஆகுது, ஓகேங்களா. பட் ஆனா இது வந்துட்டு நம்ம இன்வெஸ்டிகேஷன் வந்து ஏதாவது தோய்வு இருக்கா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா அதெல்லாம் கிடையாது. நமக்கே தெரியும் எவ்வளவு அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கு, எவ்வளவு ஸ்பீட் அப் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் இந்த இடத்துல. ஸோ ஒருத்தவங்க இருந்து சிறையில போய் தற்கொலை பண்ணிப்பாங்க அப்படிங்கிற அளவுக்கு அங்கேயுமே நமக்கு செக்யூரிட்டி சிஸ்டம் டைட்டா தான் இருக்க போகுது. அந்த இடத்துலயுமே அப்படி யாரும் விட்டுற போறது இல்லை. ஏன்னா அவர் ஒரு பாலியல் இது குற்றச்சாட்டுக்கு ஆளான பர்சன், குண்டாஸ்க்கு ஆளான பர்சன். ஸோ இவ்வளோ குற்றங்கள் இப்போ அவர் மேல வந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மற்ற காவல் இப்போ வந்துட்டு ஆல்ரெடி பள்ளிக்கரணை நம்ம சொல்லியிருந்தோம், அங்க இருக்க காவல் நிலையத்துல ஆல்ரெடி தேடப்பட்டு வந்த ஒரு குற்றவாளி, இவ்வளோ கேஸ் ஹிஸ்டரி பேக்ரவுண்ட் இருக்க ஒரு பர்சன் அவ்வளோ ஈஸியாலாம் அப்படி தனியா விடுறதுக்கான வாய்ப்புகளும் கிடையாது. ஸோ இது இன்வெஸ்டிகேஷன் ஒரு பக்கம் நமக்கு வந்து போயிட்டு தான் இருக்க போது, அது ஸ்ட்ராங்கா போயிட்டு தான் இருக்க போகுது. இது அப்படி நடக்குமா இப்படி நடக்குமா அப்படிங்கிற ஒரு சைக்கலாஜிக்கல் விஷயமாகட்டும், இல்லை இப்படிதான் இது நடக்க போகுதுன்ற விஷயமாகட்டும், அது நம்ம இப்போ சொல்ல முடியாது. ஏன்னா போக போக தான் ஒரு விஷயமா இருக்க போகுது. இன்னொன்று, நமக்கு எப்படி வந்துட்டு இப்போ எஃப்ஐஆர் லீக்கேஜ்ல ஸ்டேட்ல இருந்து சென்டர் பக்கம் பார்வை திரும்பி இருக்கோம், அதே மாதிரி இந்த கூட்டங்கள் நடக்கும்போது இப்போ என்னன்னா ஒரு இஷ்யூ நமக்கு போயிட்டு இருக்கு தெரியும், ஆளுநர் வர்சஸ் தமிழக அரசுன்னு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அதாவது அந்த தேசிய கீதம் ஆகட்டும் இல்லை தமிழ் தாய் வாழ்த்து பாடப்பட்ட விஷயத்துல அன்னைக்கு அமைச்சர் திரு வேல்முருகன் அவர்கிட்ட வெளியே வரும்போது இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, anna university இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது அவர் சொன்ன விஷயம் என்னவா பார்க்கப்படுது, தகவலா பார்க்கப்படுதுன்னா வந்துட்டு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு, சரிங்களா, எல்லாமே ஓகே. அப்ப எல்லா யூனிவர்சிட்டியோட ஆளுநர் இது யாரு, வேந்தர் யாரு, ஆளுநர் தானே, அப்ப நீங்க ஆளுநரை கேள்வி கேளுங்க அப்படின்னு அவர் ஒரு பகீர்ப்பு விஷயத்தை கிளப்பி விட்டுருக்காரு.
இல்ல அதுவும் கரெக்ட் தானே மேம். இப்போ ஆளுநர் தான் அதுக்கு துணைவேந்தர்களுக்கெல்லாம் பொறுப்புனா ஆளுநர் இந்த விஷயத்துல பதில் சொல்லணும். இப்போ முக்கியமா இந்த விஷயத்துல வந்து நம்ம யார் பொறுப்புன்னு பார்க்கும்போது ஆளுநரா தமிழக அரசா?
ரெண்டு பேருமே தான் பொறுப்பாவாங்க. நீங்க எப்படி ஒருத்தரை வந்து நம்ம இது பண்ண முடியும்? ஏன்னா தமிழக அரசுன்னும் போது இப்ப நீங்க வந்து எப்படி சொல்றது உங்களுக்கு, மேபி இதை எப்படி எடுத்துக்கலாமே, ஒரு ஞானசேகரன் என்பவர் இவ்வளவு குற்ற பின்னணி இருக்கக்கூடிய ஒருவர், இதை வந்துட்டு நம்ம ஏதாவது ஒரு இடத்துல வந்து நம்ம கட் ஆஃப் பண்ணியிருந்தோம், ஏதாவது ஒரு இடத்துல நம்ம தடுத்து நிறுத்தியிருந்தோம் அப்படின்னா இது இப்போ நடந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நம்ம இதை ஃபுல்லாக பிளேமை தூக்கி ஆளுநர் மேலேயும் போற்ற முடியாது, ஃபுல்லாக பிளேமை தூக்கி தமிழக அரசு மேலேயும் போற்ற முடியாது. ஸோ இதுல இவங்களும் ரெஸ்பான்சிபிள், இவங்களும் ரெஸ்பான்சிபிள், அப்படிதான் இதுல பார்க்கப்படுது. ஏன்னா குற்றம் நடந்தாச்சு, அது தமிழகத்துல நடந்திருக்கு, தமிழ்நாட்டில் இருக்க ஒரு யூனிவர்சிட்டியில நடந்திருக்கு, வேந்தர் பொறுப்புல இருக்கவர் வந்துட்டு ஆளுநர் அவர்கள் அப்படின்னும் போது எல்லாருமே மெஷர்ஸ் கொடுக்கணும். ஏன் அங்க வந்து ப்ராப்பரா சிசிடிவி ஒர்க் ஆகல, ஏன் ப்ராப்பரா ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணப்படல, ஏன் துணைவேந்தர் அங்க இல்லை, இவ்வளோ விஷயங்களை தாண்டி இது எல்லாத்துக்கும் பதில் கிடைக்கணும் நமக்கு. இப்ப இதெல்லாம் ஒரு புறம் இருக்கா. இப்ப எப்படி ஆயிடுச்சுன்னா நம்ம சென்ட்ரா ஸ்டேட்டா இவங்களா அவங்களா நம்ம பழி போடுறதை தாண்டி இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி இதை கேட்கறாங்க இதை கேட்கறாங்கன்னு தாண்டி கோர்ட் சொன்ன விஷயமும் அதுவாக தான் இருக்கு. இரஸ்பெக்ட் ஆஃப் பொலிட்டிக்கல் திங் எல்லாமே தாண்டிட்டு கலெக்டிவா ஒர்க் பண்ணுங்க, கலெக்டிவா ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கோங்க அப்படிங்கிறத கோர்ட்டோட வார்த்தையாவும் இங்க பார்க்கப்படுது. ஸோ இங்க பிளேமிங்கை நம்ம எல்லாத்தையும் நிறுத்திட்டு நமக்கு அது ரொம்ப கை வந்த கலை என்ன தெரியுமா, பிளேமிங் தான். First victim blaming, victim shaming பண்ணோம், இப்போ இவங்களா அவங்களா பழி தூக்கி போட பார்க்குறோம். அதெல்லாம் தாண்டி இதுக்கு என்ன சொல்யூஷன், என்ன பண்ண போறோம், இனிமே ஒரு விஷயம் இந்த மாதிரி தடுக்காம இருக்கிறதுக்கு நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத இங்க விஷயமா பார்க்கணும்.
ஓ, எல்லாமே வந்து ஸ்டேட்டா சென்ட்ரலான்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு. அதே மாதிரி இந்த விஷயத்துல வந்து எஃப்ஐஆர் லீக் ஆனதுமே வந்து ஸ்டேட்டா சென்ட்ரலோடைய தப்பா அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த போர்ட்டல் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் போர்ட்டல், ஆனா எஃப்ஐஆர் எழுதுனது தமிழக காவல்துறை. இதுல வந்து லீக் ஆனதுக்கு பொறுப்பாகிறது யாரோடைய குற்றமா இருக்கும் மேம்?
நீங்க எழுதுனதுன்றதை தாண்டி இப்போ நீங்க என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிசிடிஎன்எஸ் தான் நமக்கு வருது. என்னது, சென்ட்ரல் இன்ஃபர்மேஷன் நெட்வொர்க், தேசிய தகவல் மையம், அவங்களால உருவாக்கப்பட்டதா CCTNS, crime and criminal tracking network and system உருவாக்கப்பட்ட போர்ட்டல். அந்த போர்ட்டல் எப்படி செயல்படும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அந்த போர்ட்டல் தான் இந்தியாவில் இருக்க எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் ஹப்பா வந்துட்டு பார்க்கப்படுது. என்னன்னா இந்தியாவில் இருக்க எல்லா போலீஸ் ஸ்டேஷன் சார்ந்து எல்லா எஃப்ஐஆரும் அதில் பதிவேற்ற செய்யப்படும். ஓகேங்களா, மொதல் விஷயம். ரெண்டாவது, SCRB, state crime record பியூரோவை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒரு 3 சென்சிட்டிவ் கண்டென்ட்டோட எஃப்ஐஆர் ஆட்டோமேட்டிக்கா அதில் பிளாக் செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு குழந்தைங்களுக்கு எதிராக நடக்கிற எந்த ஒரு அஃபென்ஸும், விமனுக்கு அகேன்ஸ்டா நடக்கிற அஃபென்ஸ், தீவிரவாத செயல்கள், இது மூணுமே சென்சிட்டிவ் கண்டென்ட், இந்த எஃப்ஐஆர் ஆட்டோ பிளாக்கேஜ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. பட் இதுல பாத்தீங்கன்னா ஏன் அது ஆட்டோ பிளாக்கேஜ் ஆகல? பட் அந்த மாதிரி எஃப்ஐஆரை வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா காமன் பீப்புளால வியூ பண்ண முடியாது, ரெண்டு பேரால வியூ பண்ண முடியல. ஒன்று வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரால வியூ பண்ணலாம், இல்லை ஹையர் அஃபிஷியல்ஸ் யாராவது வியூ பண்ணலாம். சரி, அப்படி இருந்தும் ஏங்க இதுல பிளாக்கேஜ் ஆகல, மொதல் கொஸ்டின். ரெண்டாவது, மைக்ரேஷன் ப்ராசஸ்ல தான் எஃப்ஐஆர் வந்து லீக் ஆச்சுன்னு சொன்னாங்க. அதாவது ஐபிசி டு பிஎன்எஸ் மாற்றப்படும் போது இவ்வளோ வருஷங்கள்ல இருக்கு, ஏன் இந்த ஒரு எஃப்ஐஆர் மட்டும் லீக் ஆகணும், அப்படி என்ன இதுல டெக்னிக்கல் கிளிச் நடந்துச்சு, இந்த மாதிரி ஒரு கேள்வியும் அங்கே எழுப்பப்படுது. இப்போ யூஸ்வலாக நான் உங்களுக்கு சொல்றேன், சிசிடிஎன்எஸ் போர்ட்டலில் யார் வேணா எஃப்ஐஆர் பார்க்கலாம். இப்போ ஒரு காமன் மேன் இருக்காங்க, ஒரு ஏ பி யாராவது இருக்காங்க அப்படின்னும் போது நீங்க அந்த போர்ட்டல் போயிட்டு வியூ எஃப்ஐஆர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது போயிட்டு நீங்க வந்து உங்க ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்க ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி ஆக்சஸ் பண்ணி நீங்க வந்துட்டு எஃப்ஐஆரை பார்க்கலாம். நான் சொன்ன இந்த 3 சென்சிட்டிவ் கண்டென்ட்டை தவிர்த்து பார்க்கலாம். ஸோ இப்படிதான் ஹைகோர்ட்லேயும் இப்போ நமக்கு என்னவா இருந்ததுன்னா இந்த கேஸை சூமோட்டோ எடுத்துக்கோங்கன்னு சொல்லி அட்வொகேட் வரலட்சுமி அவர்கள் ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. 2 பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் ஃபைல் ஆகுது, எஃப்ஐஆர் லீக்கேஜை பற்றி விசாரிங்கன்னு சொல்லி. அப்பையும் ஹைகோர்ட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா அந்த எஃப்ஐஆர் யார் லீக் பண்ணியிருந்தாலும் அந்த காவல் அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதே தான் இப்போ என்ன சொன்னாங்கன்னா, அந்த 14 பேர் மீது எப்போது நடவடிக்கைன்னு நம்ம ஒரு ஹேஷ்டாக் பார்த்துருப்போம். ஆக்சுவலி 14 பேர் யாருன்னா அந்த எஃப்ஐஆர் வியூ பண்ணவங்க. அதில் வந்த தகவல் பார்த்தீங்கன்னா 11 பேர் டவுன்லோட் பண்ணவங்க, 8 பேர் வந்து சஸ்பெக்ட்ன்ற ஒரு விஷயம் அந்த இடத்துல இருக்கு. இவங்க எல்லாம் சர்க்குலேஷன்ல விட்டுருக்கலான்னு. அதையும் காவல்துறை தரப்புல என்ன சொல்லப்பட்டதுன்னா, நாங்கள் கம்ப்ளைண்ட்டுக்கு ஒரு காப்பி கொடுத்தோம், ஏன் அவங்க சைட்ல இருந்து போயிருக்க கூடாது அப்படிங்கிற ஒரு கொஸ்டினும் அந்த பக்கம் நம்ம எழுப்பப்பட்டது. ஆனால் இதுக்கு பனிஷ்மெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொன்னோம், பிஎன்எஸ்ல நமக்கு பனிஷ்மெண்ட் இருக்கு. அதாவது ரிவீலிங் the identity of விக்டிம்ல வந்து 2 வருஷம் வரைக்கும் பனிஷ்மெண்ட் கொடுக்கப்படணும். அதே மாதிரி ஐடி ஆக்ட்ல, cyber law IT information technology ஆக்ட்ல 2 section 67A and 77 கீழே வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்க முடியும். அதாவது டிரான்ஸ்மிட்டிங் செக்ஷுவல் ரிலேட்டட் ஏதாவது ஒரு அஃபென்ஸ் நடக்கிறப்போ அதுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறவங்களுக்கு பார்த்தோன்னா 5 வருஷம் பனிஷ்மெண்ட் டு 10 லட்சம், செகண்ட் தேர்ட் ஃபோர்த் ரிப்பிட்டேட்டிவாக பண்ணுறவங்களுக்கு 7 வருஷம் டு 10 லட்சம் பனிஷ்மெண்ட். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா இந்த வியூ ஸ்டேட்லேருந்து சென்ட்ரல் மாறிடுச்சு. பட் மாறினாலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முன்னாடி இருந்த திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது எதுவுமே ஏற்புடையதா இல்லை, அதனால இதன் மீது இன்வெஸ்டிகேஷன் தேவை அப்படிங்கிற ஒரு நோட்டையும் அவர் வச்சிருக்காரு அந்த இடத்துல.
இப்போ இந்த விவகாரத்துக்கு அப்புறமா அண்ணா யூனிவர்சிட்டியில எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்னவா இருக்கு மேம்?
கண்டிப்பா. ஏன்னா இப்ப எல்லாருமே நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி பாதுகாக்கிறோமான்னு கேட்டா அது பெரிய கொஸ்டின் மார்க். நடந்துட்டதுக்கு அப்புறம் ஐயோ நடந்துருச்சு இனிமே நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் நம்ம எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் இந்த anna university ஆகட்டும், ரெஜிஸ்ட்ரார் வந்து நமக்கு இப்போ ரீசெண்டாக ஒரு சர்க்குலர் கொடுத்துருக்காங்க. அதாவது இனிமேல் இதெல்லாம் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள ஃபாலோ பண்ணப்படணும், மீறுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும்னு ஒரு விஷயம் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. அது என்னென்னலாம் விஷயம் பார்த்தீங்களா, ரெஜிஸ்ட்ரார் வந்து ஒரு சர்க்குலரை to all the HODs and to all the professors of Anna University கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வெளியாட்கள் இனி அண்ணா யூனிவர்சிட்டிக்குள் செல்வதற்கு தடை, முதல் விஷயம். ரெண்டாவது பார்த்தோம்னா, வெளியாட்கள் உள்ள வந்து நடைப்பயிற்சி செஞ்சுட்டு இருந்தாங்க இத்தனை நாள், இனிமே அவங்களும் உள்ள அலோவ் பண்ணப்பட மாட்டாங்க, ரெண்டாவது. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வண்டி எல்லாருமே காரோ பைக்கோ எதுல வந்தாலும் பார்க்கிங் லாட்டோட நிறுத்திடணும், உள்ள வரக்கூடாது, வேணுன்றவங்க சைக்கிள் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது விஷயம், எல்லாருமே அவங்களே டிரைவ் பண்ணிட்டு வருவாங்களான்னு கேட்டால் கண்டிப்பா கிடையாது. அவங்கள யாராவது ட்ராப் பண்ண வரும் பட்சத்தில் அவங்களோட கார் நம்பர், அவங்களோட மொபைல் நம்பர், இன்னும் அவங்களோட பர்சனல் ஐடென்டிட்டி ஏதாவது செக்யூரிட்டி செக்ல கேட்டால் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் அவங்க உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, அங்கே ஒர்க் செய்கிற ப்ரொஃபசர்ஸ், மேனேஜ்மெண்ட் ஸ்டாஃப், ஸ்டூடெண்ட்ஸை தவிர்த்து ஈவன் நான் டீச்சிங் ஸ்டாஃபுக்குமே வந்துட்டு அங்கே உள்ள அனுமதி கிடையாது. அன்லெஸ் ஒரு அன்டில் ஏதாவது கார்ட்ஸோ பர்மிஷனோ இருக்கும் பட்சத்தில் ஸ்டூடெண்ட்ஸ் மேண்டேட்ரியாக ஐடி கார்டு போட்டே ஆகணும். எல்லா சிசிடிவிஸும் ப்ராப்பராக ஒர்க் பண்ணதான்னு பார்க்கணும். தென் அங்கே இருக்க செக்யூரிட்டிஸ் ஈவினிங்லேயும் நைட்லேயும் உள்ள ரோந்து பணியில் ஈடுபடணும் அப்படிங்கிற விஷயம். அதையும் தாண்டி பார்த்தோம்னா, இப்போ எல்லாருக்கும் ஒரு இது இருந்தது, ஒரு வேளை இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் காலேஜ் டைமிங் ஏதாவது மாற்றப்படுமா, இல்லை ஹாஸ்டல் இன் டைமிங் ஏதாவது மாற்றப்படுமான்னு இருந்தது. அதெல்லாம் எதுவும் மாற்றப்படல. அது எப்படி இருக்கோ அந்த டைமிங் தான் ஃபாலோ பண்ணப்பட போகுது.
அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தா, நம்ம சொன்ன மாதிரி ஐடி கார்டு வந்து மேண்டேட்ரி ஆயிடுச்சு. இதையும் தாண்டி ஒரு விஷயம் என்னன்னா, ஐசிசி கமிட்டி எஃபெக்டிவ் ஆக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. மாசத்துக்கு ஒரு வாட்டி அந்த கமிட்டி மெம்பர்ஸே போய் ஸ்டூடெண்ட்ஸை சந்திச்சு, அதாவது பாய் அண்ட் கேர்ள் எந்த ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சந்திச்சு, அவங்களுக்கு ஏதாவது sexual harassment ரிலேட்டட் ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கான்னு கேட்டு அவங்க ஸ்டூடெண்ட்ஸை மீட் பண்ணி ரிப்போர்ட்ஸ் கொடுக்கணும். இது எல்லாமே வந்துட்டு இப்போ anna university யில் போடப்பட்ட புது ரூல்ஸ்.
இப்போ anna university யில கண்காணிக்கிற பணிகள் அதிகமாயிருச்சு அப்படின்னு குற்றம் செய்யறவங்க யூனிவர்சிட்டி மாறி ஏதாவது குற்றம் செஞ்சா என்ன பண்றது மேம்? எல்லா யூனிவர்சிட்டிலும் இந்த மாதிரி தடுப்பு நடவடிக்கைகள், கண்காணிக்கிற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்குங்களா?
கண்டிப்பா கொண்டு வரணும், அதுதான் நான் சொல்ல வரேன். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு மீடியாவில் நானுமே பார்த்தேன், லைக் ஒரு நியூஸ் சேனலில் ஒரு சர்வே மாதிரி பண்ணியிருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, anna university லேருந்து வெளியே வர மாணவிகளிடம் உங்களுக்கு ஐசிசி கமிட்டி பற்றி தெரியுமான்னு கேட்டால் 90% மாணவிகள் வந்து அப்படின்னா என்ன எங்களுக்கு இருக்குன்னே தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை தெரிஞ்சிருந்தால், ஒருவேளை அந்த அவேர்னஸ் இருந்திருந்தா அங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா இந்த பெண்ணோட இன்சிடென்ட் வெளியே வந்தப்போ இன்னொரு பெண்ணும் வெளியே வந்து சொன்னதாக தகவல் என்னவா இருக்கு அப்படின்னா, எனக்கு இந்த பெண்ணுக்கு முன்னாடியே எனக்கு நடந்தது, ஆனால் அதை நான் வெளியே சொல்லலை, எங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு எனக்கு தெரியலன்ற மாதிரி ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. ஸோ இங்கே மட்டும் இல்லாமல், சரி ஒரு anna university இன்சிடென்ட் நடந்தது, இந்த மாதிரி எல்லா காலேஜிலும் நடக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண போறோமா? கண்டிப்பா கிடையாது. ஸோ இதை ஒரு காமன் புரோட்டோகாலா எடுத்துட்டு இருக்க எல்லா ஸ்கூல்ஸ், எல்லா காலேஜஸ், எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸ்லையும் ஐசிசி கமிட்டியை ஸ்ட்ராங் பண்ணணும். ஐசிசி கமிட்டின்னு ஒன்று இருக்குன்ற உள்ள இருக்க எல்லாருக்கும் சொல்லணும். அதுக்கான அவேர்னஸை கிரியேட் பண்ணணும். பாதிக்கப்பட்டவங்க எஸ்டேட் பண்ணாமல் வெளியே வாங்க, உங்களோட தகவல்கள் வந்து கான்ஃபிடென்ஷியலாக வைக்கப்படும், ப்ளஸ் உங்களுக்கான ப்ரொடெக்ஷன் கொடுக்கப்படும். ஏன்னா இங்கே நிறைய பேர் வெளியே வரதுக்கு பயமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே வந்து நமக்கு லேக் ஆகுது ப்ரொசீடிங்ஸ் நிறையன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஹெசிடேஷன் ஒன்று, ரெண்டாவது பயம். ஒன்ஸ் நம்ம இப்போ ஒரு காமனாக ஒரு ஃபிக்சேஷன் கொண்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, ஆமாங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு விக்டிம் ப்ரொடெக்ஷன் இருக்கு, அதே மாதிரி பாதிக்கப்பட்டவங்க கூட இருக்கவங்க யாராவது விட்னஸாக வந்து சொல்ல போறீங்கன்னா அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் இருக்குன்னு சொல்லி பாருங்க. அதாவது victim protection and witness protection. கண்டிப்பா பாதிக்கப்பட்டவங்க தாராளமா வெளியே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் செய்வாங்க. இன்னொன்று, நம்ம இன்னொரு இன்சிடென்ட் நடக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணாம இப்போவே இந்த anna university யில் ஏற்படுத்தப்பட்ட விஷயங்களை ஏன் இருக்க எல்லா இடத்துலையும் பண்ணக்கூடாது? பண்ணணும். ஆட்டோமேட்டிக்கா இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் திரும்ப நடக்காம நம்ம தடுக்கலாம்.
பரபரப்பா போயிட்டு இருக்கக்கூடிய இந்த வழக்கு குறித்த நிறைய தகவல்களை எங்களுக்காக நேரம் ஒதுக்கி பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.